அனைவருக்கும் வணக்கம். உங்கள் பைரவ சிவா. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது நினைத்தது நிறைவேற சிவனுடைய மந்திரம் விஷயம். மந்திரத்தோட இது சிவனுடைய பஞ்சாட்சர மந்திரம். இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை வச்சு நிறைய விஷயம் பண்ணலாம். ஓம் நம சிவாய, சிவய நமனம், வய நமசி, ய நம சிவ, மானா சிவ அப்படின்னு அந்த பஞ்சாட்சரத்துக்குன்னு ஒரு தனி இது இருக்குது. அதை வச்சு அஷ்டகர்மமும் பண்ணலாம். அப்போ இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கக்கூடியது அதே சிவாயுடைய மந்திரம் தான். நமச்சிவாயங்கிற ஒரு மந்திரத்தை வச்சு தான் பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மேலான ஒரு நல்ல விஷயத்தை பண்ணும். தாயத்தில் அடைச்சி இந்த இதை பண்ணி எடுத்துகிட்டு போனோன்னா மேலான ஒரு விஷயங்களை வந்து நமக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். முழு நம்பிக்கை வேணும். அதான் முதல் ஆரம்பத்தில் சொன்னது. நம்ம பூஜை பண்ணுறோம் அப்படின்னா அது முழு நம்பிக்கையாக வேணும். இந்த ஒன்றும் இல்லை, இந்த நமச்சிவாய மந்திரத்தை ஓம் நம சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நம சிவாயன்னு நம்ம டெய்லி ஒரு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், அதுவே நிறைய மாற்றங்களை கொடுக்கும். நிறைய விஷயங்களை நமக்கு முன்கூட்டியே சொல்லும். இது என்னுடைய அனுபவத்தில் உள்ள விஷயம். ஜாதக ரீதியாக அந்த பித்ரு தோஷம் இருக்குன்னு சொல்கிறவங்களாம் அந்த ஓம் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லிட்டு வந்தாங்கன்னாவே அந்த பித்ரு தோஷம் அடிபட்டு போயிடும். நல்லா ஒரு அற்புதமான மந்திரம் இது. ஏதோ ஓம் நமச்சிவாய அப்படி அளவுதான். ஆனால் அதை உள்ளார்ந்து ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஒன்றும் இல்லை, டெய்லியும் சாயந்தரம் அஞ்சு டு ஆறு அந்த நேரத்தில் இந்த மந்திரத்தை வந்து ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாயன்னு சொல்லிக்கிட்டே வந்தோம்னு வச்சுங்களேன், அவ்வளோ மாற்றங்கள் இருக்கும். முன்கூட்டியே சில விஷயங்கள் நடக்கிறத கூட நமக்கு தெரியும். அவ்வளோ சக்தி வாய்ந்தது தான் அந்த பஞ்சாட்சர மந்திரம். சரிங்களா? சரி, இது இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூலிகை எதுவுமே இல்லை, எந்திரங்கள் மட்டும்தான். கரெக்டாக செப்புத்தகட்டில் எந்திரத்தை வரைஞ்சிடணும். செப்புத்தகடுக்கு எந்த செப்புத்தகடு எடுத்து ஒரு சின்ன ஒன்று மூணுக்கு மூணு இருந்தால் போதும். மூணுக்கு மூணு தகட்டில் எந்திரம் வரைஞ்சி சாபனவர்த்தி பண்ணி, சாபனவர்த்தி எந்திரத்துக்கு அபிஷேகங்கள், எந்திரத்துக்கு பிராண பிரதிஷ்டை இதெல்லாம் தெரியும். தெரியும்னா சொல்லுங்கள், இல்லைன்னா தெரியலனாலும் நான் உங்களுக்கு அதை பதிவு போடுறேன். நம்ம பழைய பதிவில் போட்டிருக்கேன்னா எனக்கு ஞாபகம் இல்லை. நான் அப்படி இல்லைனாலும் மறுபடியும் போடுறேன். மக்கள் சப்ஸ்கிரைபர் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக நம்ம அதை கொடுக்கலாம். இல்லை உங்களுக்கு தெரியுதுன்னா உங்களுக்கு தெரிஞ்சதை பண்ணலாம். எந்திரத்துக்கு சாப நிவர்த்தி, மந்திர எந்திர சாப நிவர்த்தி, எந்திரத்துக்கு பிராண பிரதிஷ்டை பண்ணக்கூடியது, இதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னா தாராளமாக பண்ணுங்கள். இது ஒரு நல்ல நாள், வளர்பிறை அமாவாசை நாளில் பண்ணலாம். அல்லது வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி நாட்களில் இப்போ எழுதுறது, இந்த எந்திரம் எழுதுறது ரொம்ப சிறப்பு. செப்புத்தகடில் நம்ம சொல்லியிருக்கோம், செப்புத்தகடில் வரையலாம். இல்லைன்னா வெள்ளி வெள்ளி எந்திரத்திலே வரைஞ்சி தாயத்தா கூட போட்டுக்கலாம். இதில் பண்ணாலும் நமக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய இதுதான் இந்த நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய இது காரிய சித்தி எந்திரம்னு கூட சொல்லலாம். அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யக்கூடியது எந்திரம். உங்களுக்கு நான் அந்த வரும் இப்போ பின்னாடியே நம்ம இது பண்ணியிருக்கோம் எந்திரமும். அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா ஓம் நமச்சிவாய, ஓம் நம சிவாய நமக, இதுதான் மந்திரம். மந்திரம் சின்னது தான், ஆயிரத்தெட்டு ஊரு கொடுக்கணும். ஒரே நாளில் கொடுத்தரலாமான்னா கொடுக்கலாம். ஒரு பத்து நாள் கொடுங்க, பத்தாயிரத்து உரு கொடுத்தீங்கன்னா நல்லா வேலை செய்யும். சரிங்களா? இப்போ நீங்கள் பார்க்குறது தான் எந்திரம். இது அந்த செப்பு தகடுன்னு சொல்லுவோம் இல்லையா, செப்பு தகடில் எழுந்து அருங்கோணம் போட்டு அருங்கோணம் நடுவில் ஊ போட்டு அந்த ஊ சூலம்னு சொல்கிறது, உகார சூலம் அப்படிங்கிறது இது. ஓம் நம சிவாய அருங்கோணத்தில் எழுதி வட்டத்துக்கு நடுவில் எல்லாத்துக்குமே வந்து சூலம் போட்டுக்கணும். சரிங்களா? போட்டு இந்த மா இதுக்கானதான் சாப நிவர்த்தி, அபிஷேகங்கள் இது எல்லாமே பண்ணிடணும். இதான் மந்திரம். ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய நமக. ஆயிரத்தெட்டு ஊருன்னு போட்டிருக்கோம். ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு ஊரு கொடுங்க. ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு ஊருங்கிற விதம் பத்து நாள் கொடுங்க. பத்து நாள் பத்தாயிரம் உருவாயிடுச்சுல்ல, ஈஸியாக கொடுக்கலாம். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு தாயத்தில் இதை போட்டு அடைச்சி நம்ம இடுப்பில் கட்டிக்கலாம், இல்லை கழுத்தில் மாட்டிக்கலாம். அதுபோல் மந்திரத்தில் வந்து நம சிவாய சிவாய நமக சிவாய ஒரு மந்திரங்களை முறையாக சொல்லணும். ஒரு சில இதெல்லாமே சிவாய நமகன்னு அது பின்னாடி சில மந்திரங்கள் சேர்ப்பாங்க. நான் அது என்னன்னு பார்த்து வைக்கிறேன், மறந்துட்டேன். அது ஒரு மாதிரி சே சொல்லி அது பேதனம், அதாவது இது பண்ணி வச்சிருச்சு, ஸ்தம்பனமெல்லாம் பண்ணி வைக்கும். இது அஷ்டகரமாகவும் பண்ணலாம், அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு காரிய சித்தி பண்ணி கொடுக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் நடக்கும். முழு மனசோட நம்பிக்கையோடு செய்யணும். எந்த விஷயம் பண்ணிங்கனாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க. நல்ல நாள் இது பண்ணுங்கள்.
பண்ணுறதுக்கு முன்னாடி சிவன் கோயிலில் போய் தட்சிணாமூர்த்திக்கு விளக்கெல்லாம் போட்டு தட்சிணாமூர்த்திகிட்ட வேண்டிட்டு சிவன்கிட்டையும் வேண்டிட்டு பண்ணுங்கள். நல்லபடியாக இந்த எந் தாயத்து எந்திரம் உங்களுக்கு நல்ல வேலை செய்யும். சரிங்களா? சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் இதை பகிர்ந்து இது பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. ஓம் நம சிவாய.